நேற்று கோயம்புத்தூர்ல ஒரு மூணு பேர் சேர்ந்து, மூணு அரக்கர்கள் சேர்ந்து கூட்டு பாலியல் வன்புணர்வு செஞ்சிருக்காங்க நம்ம பெண் குழந்தைய. இது வந்து மிகவும் ஒரு கண்டனத்துக்குரிய செயலு. பெண்கள் எல்லாரும் நடமாடவே முடியாத ஒரு மாநிலம் ஆயிருச்சு தமிழ்நாடுன்ற மாநிலம். மக்கள் எல்லாரும் தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க. எல்லா பெண்களுக்கும் ஆயிரம் ரூபாயை கொடுத்து இந்த முதல்வர் மு க ஸ்டாலின் வந்து ஏமாத்திட்டு இருக்காரு. எல்லாரும் வெளியே வந்து கேள்வி கேட்க வேண்டிய நேரம் ஆயிருச்சு. ஏன்னா பெண்கள் இன்னைக்கு வந்து சுதந்திரமா எங்கேயுமே நடமாட முடியல. அந்த லெவலுக்கு இந்த திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில வந்து பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லாத ஒரு ஆட்சி ஆயிருச்சு. சட்ட திருத்தங்கள் வந்து தமிழ்நாட்டுல வந்து கடுமையா கொண்டு வரணும். பெண்ணை தொட்டா உடனே அவனை வந்து ஒரு என்கவுண்டர் பண்ணணும், அவனை கொல்லணும் அப்படின்ற ஒரு நிலைமைக்கு வந்து காவல்துறைக்கு வந்து ஒரு அதிகாரத்தை வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து கொடுக்கணும் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய ஒரு கண்டனத்தை இதுல தெரிவிச்சுக்கிறோம். தமிழகத்தில் ஆளும் விடியா திமுக ஆட்சியில் பெண்களுக்கான பாதுகாப்பு என்பது முற்றிலும் இல்லாமல் போய்விட்டது. கோவையில் விமான நிலையத்தின் அருகிலேயே சட்டக்கல்லூரி மாணவி கடத்தப்பட்டு கூட்டு பாலியல் வன்புணர்வுக்கு ஆளாகி ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். கடந்த சில தினங்களுக்கு முன்பு வெளிவந்த தேசிய குற்ற ஆவண காப்பகத்தின் என்சிஆர்பி எனப்படும் அறிக்கையில் தமிழகத்தில் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் முப்பத்தி ஒன்பது சதவீதம் வந்து அதிகரித்துள்ளதாக புள்ளி விவரங்கள் உள்ளது. தமிழகத்துல வந்து பள்ளி கல்வித்துறை வளர்ச்சியில வந்து அதிகமாகல, சுகாதாரத்துல வந்து அதிகமாகல, மருத்துவத்துறையில வந்து அதிகமாகல, பெண்களுக்கு எதிரான வந்து குற்றங்கள் வந்து ரொம்ப அதிகரிச்சுக்கிட்டே போகுது. இது யார் ஆட்சியில பாத்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகம் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் ஆட்சியில தான் பாத்தீங்கன்னா. எனக்கு என்னன்னு தெரியல, எல்லாரும் தூங்குனாங்கன்னு நினைக்கிறேன். மேலும் காவல்துறையில் பணியாற்றும் பெண் காவலர்களுக்கு எதிராகவும் காவல்துறையிலேயே பாலியல் துன்புறுத்தல் அதிகரித்துள்ளன. மொத்தத்தில் பெண்கள் நிம்மதியாக வாழ தகுதியற்ற மாநிலமாக தமிழகம் மாறியுள்ளது. தமிழகத்தில் திமுக ஆட்சிக்கு வந்த பின்னர் சமூக விரோதிகளுக்கு சட்டத்தின் மீதோ காவல்துறையின் மீதோ சிறிதும் பயமில்லை என்பதையே பெண்களுக்கு எதிரான இது போன்ற தொடர் குற்றங்கள் குற்ற செயல்கள் வந்து எடுத்து காட்டுகின்றன. இது குறித்தெல்லாம் ஆய்வு ஆய்வு கூட்டம் நடத்த நேரம் இல்லாத பொம்மை முதல்வர் ஸ்டாலின் சார் குறித்த அனைத்து கட்சி கூட்டத்தையும் நடத்தியுள்ளார். அனைத்து கட்சி கூட்டத்தை நடத்துறதுக்கெல்லாம் வந்து முதல்வர் ஸ்டாலினுக்கு வந்து ஒரு டைம் இருக்கு. காவல்துறை அதிகாரிகளை கூப்பிட்டு, ஏன்னா இது ஒன்னு ரெண்டு மூணு நாலு அப்படின்லாம் கிடையாது, எண்ணற்ற பாலியல் குற்றங்கள் முப்பத்தி ஒன்பது சதவீதம் பெண்களுக்கு எதிரான குற்ற வழக்குகள் வந்து என்சிஆர்பி மூலமா வந்து பதியப்பட்டிருக்கு. ஆனா இந்த கவர்மெண்ட் வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியின் கீழ் இயங்கும் இந்த தமிழ்நாடு கவர்மெண்ட் பாத்தீங்கன்னா பெண்களை வந்து பாதுகாக்க ஒரு தகுதியே இல்லாத கவர்மெண்ட் தான் சொல்லுவேன். கட்டாயம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி மாறினா மட்டும்தான் பெண்களுக்கு வந்து ஒரு நிம்மதியான ஒரு நிலையை வந்து அடைய முடியும். பெண்களுக்கும் நிம்மதி கிடையாது, ஆண்களுக்கும் பாதுகாப்பு இல்லாத ஒரு சுச்சுவேஷன்ல இன்னைக்கு நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். மூணு பேருமே பாத்தீங்கன்னா மூணு பேருக்குமே ஆல்ரெடி ப்ரீவியஸ் கேசஸ் இருக்கு. அவனை புடிச்சு உள்ள போடாம வெளியே நடமாட விட்டா, அது போக பாத்தீங்கன்னா மது அங்கனக்குள்ளேயே பிளாக்ல வந்து சரக்கு விற்கிறான்.
அந்த டேட்டாஸ் எல்லாமே பாக்கையில பிளாக்ல சரக்கு விற்கிறாங்க. அந்த சாராயம் குடிக்கிறதுனால மட்டும்தான் அவன் நிலை தடுமாறி வந்து ஒரு பெண்களை இந்த லெவலுக்கு வன்புணர்வு செய்யக்கூடிய ஒருத்தனை தாக்கி, கூட வந்த ஆண் நண்பரை தாக்கி பெண்ணுக்கு வந்து வ- வன்புணர்வு செய்யக்கூடிய அளவுக்கு அவனுக்கு வந்து அந்த போதை வந்து வேலை செஞ்சிருக்கு. வன்மையாக கண்டிக்கிறோம். திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி வந்து விரைவில் வந்து அகற்றப்பட்டால் மட்டுமே மக்கள் சிந்தித்துக் கொள்ளுங்கள். அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து தயவு செஞ்சு வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வந்து ஓட்டு போடாதீங்க. ஏன்னா இந்த அளவுக்கு ஒரு கேவலமான ஒரு ஆட்சியை வந்து எந்த ஒரு இந்தியால எங்கேயுமே நடந்ததா வந்து நம்ம கேள்வி கூட பட்டது கிடையாது. நன்றி.